வணக்கத்துடன் பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய செய்தி: ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் திருக்கோயில் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரிலிருந்து அரக்கோணம் செல்லும் சாலை அருகில் அமைந்துள்ள ஜோதிபுரத்தில் இன்று ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் திருக்கோயிலில் 19ஆம் ஆண்டு ஸ்ரீமத் ஹனுமன் ஜெயந்தி விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. காலையில் 7 மணிக்கு சுப்ரபாரதம் நிகழ்ச்சியுடன் தொடங்கப்பட்ட இந்த விழாவானது 7 மணியிலிருந்து 8 மணி, அதைத் தொடர்ந்து மதிய நேரத்தில் மகா அன்னதானம் சிறப்பாக வழங்கப்பட்டது. முன்னதாக ஹோமங்கள் நிகழ்த்தப்பட்டு கலச பூஜை சிறப்பாக செய்யப்பட்டு ஸ்ரீ ஹனுமனுக்கு கலச பூஜை ஊற்றி பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடந்து முடிந்து கோயிலில் வருகை புரிந்த பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மதியம் மகா அன்னதானம் சிறப்பான முறையில் வழங்கினர். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் இந்து மக்கள் கட்சி மாநில தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத்ஜி தலைவர் அவர்கள், மாநில செயலாளர் மற்றும் சமூக ஊடக பிரிவு செயலாளர் ஜி கண்ணன்ஜி அவர்கள், மாநில செயலாளர் KV Manivanji அவர்கள், வேலூர் கோட்ட தலைவர் இந்து மக்கள் கட்சி SK மோகன்ஜி அவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பின்பு இந்து மக்கள் கட்சியின் மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத்ஜி அவர்கள் பக்தர்களுக்கு நாம் எவ்வாறு விழாக்களை கொண்டாடப்பட வேண்டும், தமிழ் முறை பிரகாரம் நாம் எவ்வாறு விழாக்களை கோயில்களில் கொண்டாடப்பட வேண்டும் போன்ற சிறப்பு வாய்ந்த சொற்பொழிவும் பக்தர்களுக்கு அருளாசியாக வழங்கினார்.
எல்லாரும் நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. நாம இன்னைக்கு ஆஞ்சநேயருடைய ஜெயந்தி. வாயுபுத்திரன் அவதாரம் செய்த நாள் இந்த புனிதமான நாள் மார்கழி மாதம். மார்கழி மாதம்னாலே பெருமாள் ஆண்டாள் திருப்பாவை இல்லையா? அந்த ஆண்டாள் திருப்பாவையை பாடி இயற்கையாக அமைந்திருக்கிறது. இந்த மலையின் மீது ஆஞ்சநேயர் எழுந்தருளி இருக்கிறார். இங்கே மிக அற்புதமான இருந்து நம்மையெல்லாம் காப்பாற்றுவதற்காக, நமக்கெல்லாம் அருள் புரிவதற்காக, நமக்கு வந்து நம்ம குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வேணும், எல்லாம் ராம ஜெய ஜெய ராம
இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தியவர் அடியேன் எம்.ஆஞ்சநேயன், ஜோதிபுரத்தைச் சேர்ந்த இவர் இன்று 19வது ஆண்டு சிறப்பான முறையில் ஸ்ரீமத் ஹனுமன் ஜெயந்தி விழாவை ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் திருக்கோயிலில் நடத்தினார்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம
அவர்களை மாநில தலைவர் திரு தமிழ் திரு அர்ஜுன் சம்பத்ஜி அவர்கள் சிறப்புடன் தொடர்ந்து இக்கோயில் நல்ல முறையில் வளர்ச்சியடைந்து பக்தர்களுக்கு ஆஞ்சநேயருடைய பெருமைகளை எடுத்துச் செல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மக்களுக்கு நாம் புனித தேடும் அளவுக்கு இந்த விழாக்கள் அமைய வேண்டும் என்று அடியன் எம்.ஆஞ்சநேயன் அவர்களை அர்ஜுன் சம்பத்ஜி அவர்கள் மனதார வாழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து கோயிலில் நடைபெற்ற அனைத்து சிறப்பு பூஜைகளிலும் கலந்து கொண்டு இந்த விழாவிற்கு வருகை புரிந்த அனைத்து மக்களுக்கும் சிறப்பு அழைப்பாளர்கள் இந்து மக்கள் கட்சியின் மாநில தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத்ஜி அவர்கள், ஜே மணிவண்ணன்ஜி அவர்கள், KV Manivannan அவர்கள், SK மோகன் அவர்கள், ஜே கண்ணன்ஜி அவர்கள் அனைவருக்கும் அன்னதானத்தை வழங்கி சிறப்பித்தார்கள். அதனைத் தொடர்ந்து விழா சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த அடியேன் எம்.ஆஞ்சநேயன் அவர்களை மனதார வாழ்த்தி அங்கிருந்து தலைவர் புறப்பட்டு சென்றார். பக்தி செய்திக்காக ஜோதிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் திருக்கோயிலில் இன்று 19ஆம் ஆண்டு ஸ்ரீமத் ஹனுமன் ஜெயந்தி விழாவிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
இந்த முகம் ஆஞ்சநேயர் முகம், பக்த ஆஞ்சநேயர் முறை, கையெடுத்து கும்பிடுற முறை.
ஓகே.
சூரியவர்மன் ரொம்ப சந்தோஷமா.
Okay sir.